மன்னனும் அவர் மனைவி காந்திமதியும் சிறந்த சிவபக்தர்கள். இவர்களின் ஒரே வருத்தம், அள்ளி எடுத்து கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை இல்லையே என்பதுதான். உங்களை அனுதினமும் மறக்காது பூஜிக்கும் பக்தர்களை இப்படி மனம் வாடவிடலாமா? அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளக்கூடாதா என்று ஈசனிடம் கேட்டார். நீ பூலோகத்தில் பிறந்து அவர்களுடைய குழந்தையாக வளர்வாயாக. உரிய நேரத்தில் யாம் வந்து உம்மை திருமணம் செய்து கொள்வோம் என்று அருள் வழங்கினார். வசுசேனரும் காந்திமதியும் தாமிரபரணி ஆற்றில் குளிக்கும்போது தாமரை மலர் மேல் ஒரு சங்கை கண்டெடுத்தார்கள். அவர்கள் கையில் எடுத்ததும் அது அழகிய பெண் குழந்தையாக மாறியது. அது இறைவனே அனுப்பிய குழந்தை என்றுணர்ந்து அதற்கு ராஜராஜேஸ்வரி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். குழந்தையின் வளர்ப்பு தாயாக வந்த சாமுண்டீஸ்வரி ஆயக்கலைகள் அனைத்தையும் குழந்தை ராஜராஜேஸ்வரிக்கு கற்றுக் கொடுத்தாள். எல்லா கலைகளையும் நன்கு கற்றுத் தேர்ந்த இளவரசி குறிப்பாக சதுரங்க விளையாட்டில் தன்னிகரற்று விளங்கினாள். அவள் திருமண வயதை எட்டிய போது, என் மகளை சதுரங்க விளையாட்டில் யார் வெல்கிறார்களோ அவர்களுக்கே அவளை மணம் முடித்துத் தருவேன் என்று நாட்டு மக்களுக்கு அறிவித்தார் மன்னர். யாராலும் ராஜராஜேஸ்வரியை சதுரங்கத்தில் வெல்ல முடியவில்லை. அனைவரும் தோற்றுப் போயினர். பல சிவாலயங்களை தரிசித்த பின்னர் திருபுவனூர் வந்தனர். புஷ்பவனநாதரை தரிசித்தார். மனம் முருக வேண்டினார். மறுநாள் காலையில் மன்னர் தங்கியிருந்த இடத்துக்கு வயதான பெரியவர் ஒருவர் வந்தார். அங்கே மன்னரின் மகளான ராஜராஜேஸ்வரியிடம், என்னுடன் சதுரங்கம் விளையாடி ஜெயிக்க முடியுமா உன்னால் என்று கேட்டார். முதியவருக்கும் ராஜராஜேஸ்வரிக்கும் ஆட்டம் ஆரம்பமானது. சதுரங்க விளையாட்டில் முதியவர் வென்றார். மன்னர் வேதனை அடைந்தார். கொடுத்த வாக்குறுதிப்படி மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டுமே, அதுவும் கிழவருக்கா திருமணம் செய்து வைப்பது என்று கண்ணீருடன் சிவபெருமானை வேண்டினார். அப்பொழுது முதியவர் மறைந்தார். சிவபெருமான் தோன்றினார். சதுரங்க ஆட்டத்தில் வென்று ராஜராஜேஸ்வரியை மணந்ததால் அவருக்கு சதுரங்க வல்லபநாதர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது.